ஜூலை 25 வரலாற்றில் இன்று. 1547இல் பிரான்சின் இரண்டாம் ஹென்றி பிரான்சின் மன்னராக முடிசூட்டப்பட்டார். 1814இல் ஆங்கிலேய பொறியாளர் ஜார்ஜ் ஸ்டீபன்சன் தனது முதல் நீராவி என்ஜினை அறிமுகப்படுத்தினார். 1854இல் வால்டர் ஹூண்ட் ஒரு காகித சட்டை காலருக்கான முதல் காப்புரிமையை பெற்றார். 1941இல் பிராங்க்லின் டி ரோஸ்வெல்ட் ஜப்பானுக்கு பெட்ரோல் விற்பதை தடை செய்தார். 1943இல் பெனிட்டோ முசோலினி இத்தாலிய பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். 1978 உலகின் முதல் சோதனை குழாய் குழந்தையான லூயிஸ் பிரவுன் பிறந்தது. 1968 Bob Ball Human Vitae of Human Life என்ற கலைக்களஞ்சியத்தை வெளியிட்டார். 1984இல் ரஷ்யாவின் ஸ்வாட்லானா ஸ்வாஸ்டிகேயே விண்வெளியில் நடந்த முதலாவது பெண் என்ற பெருமையை பெற்றார். 1987இல் இந்தியாவின் எட்டாவது ஜனாதிபதியாக ஆர். வெங்கட்ராமன் பொறுப்பேற்றார். 1908 டோக்கியோ பல்கலைக்கழகத்தில் அஜினோமோட்டோ கண்டுபிடிக்கப்பட்டது. 2007இல் இந்தியாவின் பிரதிமா பட்டேல் முதலாவது பெண் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார்.